அதாவது என்ன அப்படின்னா போன மாசம் மே மாசம் சமூகத்தை சேர்ந்த அன்பு தங்கச்சி ஜனனி அவர்கள் வந்து படுகொலை செய்யப்படும் இந்த படுகொலைக்கு தியாகி கேஸ் முதல் இளைஞர் தமிழ்நாடு சார்பாக பெரிய ஒரு இரவா தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்லாம நம்ம சமுதாயத்துல இது போன்ற பிரச்சனைகள் இனிமே நடைபெற அளவுக்கு நம்ம இளைஞர்கள் எல்லாரும் இதுவரைக்கும் நம்ம சமுதாயத்துல நிறைய அரசியல் கட்சி இயக்க தலைவர்கள் சங்க தலைவர்கள் இருக்காங்க ஆனா நம்ம சமுதாய மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிற வந்து இது நாள் வரைக்கும் எந்த நம்ம சமுதாயத்தை நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கூட பண்ணல வந்து அவங்களுடைய சுயநலத்துக்கு அது மட்டும் இல்லாம இந்த அரசியோட படுகொலைக்கு நீதி கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னா எங்களை வழிநடத்தக்கூடிய பெரியவர்கள் எங்களை வந்து எந்த ஒரு தவறான பாதைக்கு அடுத்து செல்லல நான் ஏற்கனவே நம்ம நிர்வாக சீதாராமன் கையில சொன்ன மாதிரிதான் எங்களை வழிநடத்தக்கூடிய பெரியவர்கள் நல்லபடியா வழிநடத்திட்டு இருக்காங்க அதனால அறிவாடி கொடுக்குற அம்சத்துல பிறந்த நாங்க எங்களுக்கு அறுவா கிடைக்கணும் அது இல்லாமல் அரசு அதிகாரிகள் பெரும்பான்மையான இந்த மக்களை வந்து புறக்கணிச்சு தள்ளுற மாதிரி எங்களுக்கு தெரியுது இந்த அரசியல் பிரமுகர்கள் கண்டிப்பான முறையில் இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு உரிய நீதியும் அந்த குடும்பத்துக்கு ஒரு நிதி உதவியும் வழங்கல அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து நம்ம மிசோர்மா இளைஞர் பேரவை சார்பாக பெரிய அளவுல மாபெரும் போராட்டம் வெடிக்கும் இத கண்டிப்பான முறையில் அரசு கவனம் கொண்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் இல்ல நீங்க கொடுக்க தவறு பட்சத்துல இளைஞணி சார்பா நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம் ஏன்னா இப்போ நடந்த சிவகங்கையில் நடந்த இந்த பிரச்சனைக்கு அஜித் குமார் பிரச்சனைக்கு அவ்வளவு அரசியல் கட்சி பிரமுகம் அவ்வளவு குரல் கொடுத்துருந்தீங்க அப்போ எங்க சமுதாயத்துல எங்க தங்கைக்கு நடந்த இந்த படுகொலைக்கு நீதி கிடையாதா இல்ல ஆசாரி சமுதாயத்தை ஒட்டு மொத்தமா நீங்க ஒடுக்கணும்னு நினைக்கீங்களா அப்படி நீங்க ஒடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல ஒட்டுமொத்த விசுவருமா மக்கள் யாருன்னு கூடிய காமியக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா வரும் நன்றி வணக்கம்